Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு சாஸ்தா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சாஸ்தா கோயில் வந்து ரொம்ப பங்குனி உத்திரத்தன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான கோயில். பூலுடையார் சாஸ்தா கோயில். மலை மேலே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட 250லேருந்து 300 படிக்கட்டு வரைக்கும் நம்ம ஏறி போகணும். இதுதான் அந்த கோயிலோட தோரண வாயில். அதில் எழுதியிருக்கு பாருங்கள், ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோயில். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய குதிரையில் சாமி இருக்கிற மாதிரி சிலை ரொம்ப அழகாக இருக்குது. இந்த படிக்கட்டு ஃபுல்லாக ஏறி போகிறதுக்கு தான் வந்து வெயில் நேரத்தில் நாங்கள் போயிட்டோம். அதனால் ரொம்ப டயர்டாயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மேலே போய் நானும் பசங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். ஏன்னா கால் வேறு செருப்பு போடக்கூடாது படிக்கட்டில், அதனால் ரொம்ப காலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு அப்படியே வந்து. ஆனால் அங்கங்கே நிழல் மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. அதில் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாமி பேரை சொல்லி அப்படியே போயிட்டே இருந்தோம். அந்த வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிற விநாயகரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம போய் அந்த உயரத்துலேருந்து அந்த கோயிலோட வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அங்கே நல்லா காற்றடிக்கிறதுனால நிறைய நிறைய காற்றாடியெல்லாம் அங்கே இருந்தது. ரொம்ப தண்ணி தாகம் ஆனால், அதனால் நல்ல வேளை அங்கே குடிநீர் வசதி எல்லாமே இருந்தது. அதனால் எப்போனாலும் எல்லோரும் வரலாம். கீழே பாருங்கள், பெரிய பெரிய மரம்லாம் எவ்வளோண்டு தெரியுதுன்னு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு இங்கே தான் சாஸ்தா சாமி இருக்குது. இங்கே ஒரு சங்கிலி கருப்பன் சிலை ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப உயரமாக இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே மலை பேச்சி அம்மன் இருந்தாங்க. அவங்களையும் கும்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக இறங்கி போய். Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சீவலப்பேரிங்கிற ஊருக்கு பக்கத்தில் மறுகால் தலை அப்படிங்கிற இடத்துல மலை மேலே இருக்கிற பூலுடையார் சாஸ்தா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து இங்கே ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். இது வந்து மலைக்கு மேலே கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 படிக்கட்டு ஏறி தான் இந்த மலை மேலே நம்ம வர முடியும். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து நல்ல காற்று உள்ள ஏரியா. அதனால் இங்கே நிறைய காற்றாலை தொழிற்சாலை எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. ஆரல்வாய் மொழியில் மாதிரி இங்கேயும் வந்து நிறைய காற்றாலைகள், விண்மில்லாம் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய கரண்ட் எடுக்கிறது எல்லாமே இருக்குது. இயற்கையோடு இணைந்த இந்த இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து முக்கியமாக பங்குனி உத்திர விழா அன்னைக்கு இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த 200 படிக்கட்டு இருந்தாலும் சரி, ஒரு படிக்கட்டில் கூட மனுஷங்க இல்லாத இடமே இருக்காது. அவ்வளோ கூட்டம். அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது. இங்கே உள்ள இந்த தல விருட்சம் வந்து ஒரு புளிய மரம் சொல்கிறாங்க. அந்த மரத்தில் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக யாருமே வந்து பழங்களை பறிக்கக்கூடாதுன்னு வச்சுருந்து, குறிப்பாக அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் அந்த புளிய மரத்தில் உள்ள பழங்களெல்லாம் பறித்து இங்கே வரவங்களுக்கு வந்து சர்க்கரை பானம் மாதிரி தயாரித்து கொடுக்குறாங்க. அது ரொம்ப வந்து சக்தி வாய்ந்ததாகவும் அது ரொம்ப வந்து பெருமை வாய்ந்ததாகவும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பூலாத்தி செடிகள் அப்படின்னு சொல்லப்படுற சொரக்காய் செடிகள் முந்தைய காலத்தில் நிறைய நிறைஞ்சிருந்ததாகவும், ஒரு ஊர் விட்டு ஊர் வந்த 7 பேரை வந்து அந்த புதருக்கு பின்னாடி மறைச்சு வச்சு இந்த சாமி காப்பாற்றினதாகவும் சொல்கிறாங்க. அதனால இந்த சாமியை வழிபடுற யாரும் சொரக்காய் அப்படிங்கிற அந்த காய்கறியை வந்து அவங்க உணவில் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு முக்கியமான விசேஷம் உள்ள இந்த கோயிலில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தை இல்லாதவங்க வந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி சனிக்கிழமை இந்த கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு போனால் அவங்களுக்கு 100% புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலில் சிறப்பாக சொல்லப்படுது. நீங்களும் கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் சீவலப்பேரிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த பிரம்மாண்டமான இந்த கோயிலை நீங்கள் எல்லோரும் பார்க்கணுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நீங்களும் வந்து இந்த கோயிலில் வந்து குழந்தை இல்லாதவங்க எல்லோரும் வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், நல்லது நடக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க ஒரு தடவையாவது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.